ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு ஆஹ் அதிகாரத்தை நம்ம பார்க்க போறோம். மத்தேயு இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல மூன்று காரியங்களை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னா மூன்றாவது வசனத்துல போடப்பட்டிருக்குது, ஆஹ் பரிசேயருடைய குணம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது வசனத்துல போட்டிருக்கு, அவர்கள் ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை இங்க போட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். பரிசேயருடைய குணம். இன்றைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? சொல்லியும் செய்யாதிருக்கிறார். நம்ம எதை சொல்லுகிறோமோ அதை மாத்திரம் செய்ய வேண்டும், எதை செய்கிறோமோ அதை மாத்திரம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். அவர்களுடைய செய்கையின்படி செய்யாதிருங்கள். எவ்வளவு நல்லா இருக்குல்ல? உம் செய்கை அவர்களுக்கு வேற விதமாக இருப்பதுனால ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ற, அவர்களுடைய செய்கையின்படி செய்யாதிருங்கள். ரெண்டாவது பாயிண்ட் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்துல இருந்து நம்ம பார்க்கிறோம், பரிசேயரை ஆண்டவர் கண்டிக்கிற காரியத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். முதலாவது இருபத்தி மூணு பதினஞ்சுல பாத்தீங்கன்னு சொன்னா, மாயக்காரரே, வேற பாதரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ. ஏன் அப்படி ஆண்டவர் சொல்றாராம்? அவன் அவன் உங்கள் மார்க்கத்தல்லான போது அவனை உங்களிலும் ரெட்டிப்பான நரகத்தின் மகனாக்குகிறீர்கள். அதாவது நமது மதஸ்தரா இல்லாதவங்களை ஆண்டவர்களுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம ரட்சிப்புக்குள்ள நடத்தி ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்று அப்படி கொண்டு வந்து கஷ்டப்பட்டு அவனை உங்களிலும் ரெட்டிப்பாய் நரகத்தின் மகனாக்குகிறீர்கள். அப்படிப்பட்ட குணம் யாருக்காவது நம்ம இடரலா இருப்போமே ஆனால் கர்த்தர் அதை கடிந்து கொள்ளுவாராக. யாருக்கும் நம்ம இடரலா இருக்க கூடாது. ரெண்டாவது பார்க்கிறோம் இருபத்தி மூணு பத்தொன்பதுல பாத்தீங்கன்னு சொன்னா இங்க ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் மதிகேடரே, குருடரே, எது முக்கியம்? ஆஹ் காணிக்கையோ காணிக்கையை பரிசுத்தமாக்குகிற பலிபீடமோ? காணிக்க காணிக்க தசம்பாகம் கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு பரிசுத்தம் இல்லாத ஜீவியம், கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? இது பரிசேயரை ஆண்டவர் கண்டிக்கிற ஒரு காரியம், ரெண்டாவது காரியம். மூன்றாவது நம்ம பார்க்கிறோம், ஆஹ் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியை, இரக்கத்தை, விசுவாசத்தை விட்டு விட்டீர்களே. இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றுல பாருங்க, எதுக்கு இப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் ஆஹ் வெந்தயத்துல சீரகத்துல தசம்பாகம் செலுத்தி நியாயப்பிரமாணம் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறது? கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதிய, இரக்கத்தை, விசுவாசத்தை விட்டு விட்டீர்களே.
காணிக்கை முக்கியம், தசமபாகம் முக்கியம், எல்லாம் ஆண்டவருக்கு முக்கியம். ஆனா அதை விட நம்முடைய வாழ்க்கை அவருக்கு முக்கியமாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இந்துக்கள் நம்மளை பார்க்கிறார்கள், இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், நீதியா இருக்கிறார்களா, இரக்கமா இருக்கிறார்களா, விசுவாசத்தை விட்டு விடாது இருக்கிறார்களா என்று சொல்லி பார்க்க வேண்டியது மிக முக்கியம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்த ஒரு காரியம், ஆஹ் சப்ஸ்டியூட்டா நாலாவது பாயிண்ட்ல இருபத்தி மூணு இருபத்தி மூணுல கடைசி பாகத்துல பாருங்க, இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விட்டு விடாதிருக்க வேண்டும். காணிக்க தசமபாகம் கொடுத்துட்டு ஆண்டவர் என் மேல பிரியமா இருந்துருவாருன்னு சொல்லி உலக பிரகாரமான ஆஹ் காரியங்களில நம்ம நீதியா நடக்கிறது இல்ல, நியாயமா நடக்கிறது இல்ல, உண்மையா இருக்கிறதுல, விசுவாசமா இருக்கிறதுல, பரிசுத்தமா இருக்கல. அப்போ இத ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி செய்யுங்க. இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விட்டு விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறார். கடைசியா அந்த இருபத்தி மூணு இருபத்தி ஆறுல பார்க்கிறோம், உள்ளத்தை சுத்தமாக்கு. ஏன்னா வெளிப்புறம் சுத்தமாக்கப்படுகிற அவன் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு. பாத்திரத்தை போட்டு வெளியில நல்லா தேய் தேய்ன்னு தேய்க்கிறோம். வெளி பிரகாரத்துக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனா உள்ள எப்படி இருக்கிறது? அதுக்கு கீழே உள்ள வசனங்கள் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நம்முடைய உள்ளங்கள் எப்படியாக இருக்கிறதா, அசுத்தத்துல நிறைந்திருக்கிறது, மாய்மாலத்துல நிறைந்திருக்கிறது, அக்கிரமங்களினாலே நிறைந்திருக்கிறது. இந்த மூன்று காரியங்கள், இன்னும் கசப்பு, வெறுப்பு, பொறாமை, எரிச்சல், இவைகள் எல்லாம் உள்ளத்துல இருக்கிறது. நீ முதலாவது உள்ளத்தை சுத்தமாக்கு பரிசேயரே அப்படி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது பாயிண்ட் இங்க பார்க்கிறோம், இருபத்தி மூன்று முப்பத்தி ஏழுல போடப்பட்டிருக்கிறது, எருசலேமை பார்த்து புலம்புதல். எருசலேமை பார்த்து புலம்புகிற காற்று. கோழி தன் குஞ்சுகளை சேர்த்து கூட்டி சேர்த்து அணைப்பது போல நான் எத்தனையோ தரம் உன்னை உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதா இருந்தேன், ஆனா உங்களுக்கோ மனதில்லாது போயிற்று அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். எத்தனை முறை முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு முப்பத்தி ஏழுல எத்தனையோ தரம் நான் கூட்டி சேர்த்து கொள்ள மனதா இருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று. எவ்வளவு உலகம், உலகத்தின் காரியங்கள், ஆசபாசங்கள், இச்சைகள், இவைகள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட நெருங்கி சேராதபடிக்கு நம்மளை தடுத்து விடுகிறது, மனது இல்லாமல் போய் விடுகிறது. இந்த மூன்று காரியங்களை நம்ம அந்த இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல இருந்து நம்ம கற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளா நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னா கர்த்தர் நிச்சயமா நம்ம மேல பிரியமா இருப்பார். Friends, God bless you. Thank you.